இப்போ ஒரு குறிக்கோள் வந்து ஒரு நாள்ல ஒருக்கா ஏறுறது ஒருக்கா இறங்குவது, சும்மா சும்மா எல்லாம் ஏறி இறங்குவே இல்லை.
பால் காய்ச்சியாச்சு.
வெற்றி வெற்றி.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஏன்னா எங்கட வாழ்க்கையில.
நான் வலிக்கிட்டு கொண்டு நிற்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நேற்றியாங்க காணொலி, அதே மாதிரி முதல் நாள் அதுக்கு முதல் நாள்லாம் காட்டியிருப்போம்.
ம் ம்
மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கட நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வீடு வந்து இடம் மாறுறோம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
அது வந்து புது வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லி நாங்கள் போட்டிருந்தாங்க.
ம் ம்
நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவே.
சொல்லியிருந்தேன்
இன்றைய பார்த்தீங்கன்னா எங்களோட புதிய வாடகை வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வு.
நிகழ்வுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் ஒரு இப்போ வாடகை வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் கட்டாயம் போய் பால் காய்ச்சுவோம்.
ம்
அந்த நிகழ்வு இன்றைக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நல்ல நேரத்தில் வந்து பால் காய்ச்சி நாங்கள் இன்றையிலேருந்து இருக்க போகிறோம்னு சொல்லலாம்.
ம்
என்ன ஆனால் பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக கொண்டு வரோம். என்றாலும் இன்றைக்கு அதற்குரிய பால் காய்ச்சுற நிகழ்வெல்லாம் செய்து விட்டால் ஈஸி.
ம்
என்ன நாங்கள் அப்புறம் பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கலாம்.
ம்
அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை பார்க்கணும். ஒரு வீடு டக்குன்னு இடம் மாறுறன்றதெல்லாம் சரியான கஷ்டமான வேலை.
இந்த நிறைய பொருட்களை கொண்டு வரணும். இனி அங்கே பருத்துறையிலேருந்து இங்கே எல்லாம் பொருட்களை கொண்டு வரலாம் சரியான தூரம். அப்போ எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும்.
தூரம் சேர்க்கணும். ஒரு மணத்தியானமே நான் நினைக்கிறேன் ஆன செலவு மட்டுமே நினைக்கிறேன் 5000 10,000 போகும் போலக்கு, 10,000த்துக்கிட்ட போகும்.
ம் ம்
என்ன அப்போ அப்படியெல்லாம் கொண்டு வரணும், ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொண்டு வரணும்.
ம் ம் பிரிச்சு கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு சமையல் காணொளி போடலாம்.
என்ன சமையல் காணொலி. மற்றது இது தளவாடங்கள் என்ன மாதிரி வேண்ட போறீங்களோ?
தளவாடம் தேவை.
தேவையில்லை. என்ன பெருசா பெருசா தேவையில்லை.
கதிரை தானே, அது வாங்கலாமே.
கதிரை அளவில் நாங்கள் வாங்கி விட்டோம்னா சரி. மற்றபடி ஓகே, நீங்கள் உங்களோட ஐடியாவில் சொல்லுங்க என்ன என்னென்ன செய்யலாம்னு சொல்லி.
ம்
எங்களுக்கும் இது ஒரு புதிய அனுபவமாக இருக்குண்ணே.
ம்
ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா அப்படி வாடகை வீட்டை போய் இருக்க போகிறோம்னு சொல்லாம என்ன அது
முதல் முறை என் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக.
அது அந்த அனுபவம் எப்படி இருக்கணுமே தெரியல. ஒரு விதமா இருக்குது. அதை எப்படி சொல்றேன்னு சொல்றது உணர்வு வந்து வித்தியாசமா இருக்கு.
கூடுதலாக இங்கேருந்து வெளிநாட்டுக்கு முதல் முதலாக போகிறாங்கெல்லாம் கூடுதலாக அப்படி தான் இருப்பினும் பிறகு பிறகுதான் வந்து சொந்த வீடுகள் எல்லாம் வாங்குவீங்க.
இருப்பினும் வாங்குவீங்க. இப்போ உழைச்சி தானே வேண்டணும்.
நிறைய வெளிநாட்டுகள் வந்து எங்களோட வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்களா? அப்போ நீங்கள் வந்து எவ்வளோ காலத்துக்கு வெளிநாட்டில் இருந்தா பிறகு சொந்த வீடு வாங்கினீங்கன்னு சொல்லி கரெக்டாக எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம் ம் ஆனா உண்மையில நீங்க சொந்த வீட்டை எவ்வளவு மிஸ் பண்றீங்கன்னு இப்ப எங்களுக்கு விளங்குது.
ம்
ஏன்னாடா நாங்க சொந்த வீட்டை விட்டுட்டு வந்த வரைக்கும் தான் அந்த
வரைக்கே எங்களுக்கு இப்படி இருக்கு. அப்போ நீங்கள் சொந்த நாட்டை விட்டுட்டு அங்கே போய் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எவ்வளவு கவலையா இருக்குன்றது இந்த கணம் விளங்குதுன்னு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் நாங்கள் அடுத்த ஒரு படிக்கு நாங்கள் போகத்தான வேணும். சில சில துன்பங்களை அனுபவிச்சா தான் வாழ்க்கையில இன்பங்களை அனுபவிக்க முடியும்னு சொல்லலாம்.
ம்
இப்படியான கஷ்டப்பட்டா தான் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். அதனால எல்லாமே வாடகைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்துல நாங்கள் உழைச்சி அதை சமாளித்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்களோட வேலையிலும் வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இது போய் நாங்கள் இப்போ வாடகை வீட்டுக்கு வந்ததுக்கான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தூரமாக இருக்கிறதுனால கிட்டவா இருக்கோன்றக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம் வந்திருக்கிறோம். சரி வாங்க, நாங்கள் இப்போ வந்து பாலை காய்ச்சுவோமே.
இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம், புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்ச போகிறோம்.
அந்த புது வீட்டுக்கு போய். ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் வாழ போகிற வீட்டுக்கு வந்துட்டோம்.
இப்போ தான் வந்த நாங்கள்.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் இது எங்க சங்கவி வேண்டுறீங்க இந்த பஞ்சாபி?
டெய்லி பிரச்சனை இல்லை.
டெய்லி ஃபேஷன். ஆஹா, எங்கட கடையில எடுத்துருக்குறீங்க, சொல்லவே இல்லை.
ஓ, அது எப்படி இருக்குன்னு இல்லை எங்களை கமெண்ட்ஸில் இருங்க. சாரி மாதிரி இருக்கு என்ன இல்லை எப்படி இது பாகிஸ்தானி சல்வார்.
ம் எனக்கும் பிடிக்கும், சாரி மாதிரி தான் இருக்கு இந்த பஞ்சாபி. பாகிஸ்தானி சல்வார்.
ம்
பார்த்தீங்கன்னா நானும் மெரூன் ஷர்ட், சங்காயும் பார்த்தீங்கன்னா மெரூன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வாழப்போகிற வீடுன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் குடிபுறப்புறம்னு சொல்லலாம். குடிபுறம் இல்லை, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீட்டை போய் இருக்க போகிறோம். வாடகை வீட்டில் போய் இருக்கிறோம்டா சொன்னால், வாடகை வீட்டில் போய் இருக்க போகிறோம்டா நாங்கள் முதல் முதல்ல பால் காய்ச்சி தான் போயிருக்கணும்.
ம் அதுக்காக வந்து பால் காய்ச்ச அப்புறம். ம் ம்
என்ன அதான் பழக்கம். 14 இன்றைக்கு நாங்கள்
அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது புதுசு. உண்மையாகவே நாங்கள் வந்து முதல் முறையாக வந்து வாடகைக்கு வந்து வீட்டில் வந்து இருக்க போகிறோம்.
வாடகைக்கு இப்படி வந்திருக்கிறோம்.
ம்
ஓகே, இது ஒரு புதுவித அனுபவமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு 100 150 பேருக்கு மேலே வந்திருக்கணும்.
வாங்க பொண்ணுக்கு போ.
அவையெல்லாம் காட்டணும். என்ன சங்கவி?
அப்படி இல்லை, வந்தது நானும் தான் வரணும் மட்டும்தான்.
அவை அப்படி இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கடைசியாக பால் ஆச்சு குடிக்க போகிறப்ப. என்னடா அது வாடகை வீடுன்றால பெரிய
ஓ, பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செய்கிறது வந்து அது குடிபொருள் மாதிரி செய்வீங்க என்ன பெரிய சொந்த வீடு.
அது சொந்த வீடு என்ன செய்வேன் நம்ம அப்படி. ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே வீடெல்லாம் காட்டியிருப்பேன். home டோர்லேயும் பார்த்து நிறைய பேர் சொல்லியிருந்ததுனால வடிவாக இருக்குன்னு சொல்லி. இதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழ போகிற வீடு.
ம்
என்ன வாங்க இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வடிவாக
பாலை காய்ச்சி குடிப்போம்.
குடிப்போம்.
முதலாவது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இது விடக்கு ஏற்றி போட்டு பாலை காய்ச்சுவோம்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மாலை கொண்டு வந்து சாமி படத்துல வந்து போடுறோம். விளக்கு ஏற்றுவோம்.
பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் கேட்டியாச்சுன்னா.
விளக்கு ஏற்றியாச்சு.
ம்
பெரிய ஒரு பட்டையை போட்டு விடுவோம். பால் காய்ச்சுவோம். மற்றது முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன விஷயம்?
எல்லாரும் கேட்டாவே நீங்கள் மேல் வீடோ கீழ் வீடோ?
ம் எந்த வீடு நீங்கள்?
நீங்கள் என்ன வீடு?
ஆ, கீழ் வீடா மேல் வீடா இருப்பா?
என்ன வீடு? என்ன வீடு எடுக்க போறீங்க? நாங்கள் எடுக்க போறோம் மேல் வீடு. பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் காய்ச்ச போறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மேல் வீடு நீங்கள் சொன்ன மாதிரி தான்
மேல் வீடு தான் போகிறோம் வேணா. ம்
காத்தோட்டமா இருக்கும்.
அப்படின்னு சொல்றது எதுண்டாலும் எங்களுக்கு ஓகேண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் வீட்டை வந்துட்டோம். சங்கம் இந்த இடத்துக்கு போவோம் ஃபர்ஸ்டா.
கிச்சன்.
சமையல் அறை. அப்ப இதெல்லாம் சமையல் வீடியோ எல்லாமே எடுக்கிறது சங்கவி.
ஓ,
ஆ
அதெல்லாம் நான் கொஞ்சம் பொருட்கள் மட்டும்தான் கொண்டு வருவேன்.
அப்படியா?
நிறைய பொருட்கள் கொண்டு வந்தால் கிச்சனே நிரம்பி
ஒரு சின்ன சம்பவம், பிளக்கு பிரச்சனை. இண்டக்ஷன் குக்கரில் பால் காய்ச்சா வந்த நாங்கள் கடைசியில பார்த்தீங்கன்னா
இப்படி ஆயிடுச்சு.
பிளக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுர பிளக், இது பார்த்தீங்கன்னா வட்டம்.
எல்லாம் சதுர பிளாக் தான் கொண்டு. என்ன செய்வேன்?
என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்வோம்? Idea idea idea.
கதவை திறப்போம். முதல்ல இப்படி பெரிய ஒரு வியூவை பார்க்கலாம். நீ சமைக்கிறதோ இப்படி வேக வாக்குறதோ இல்லையா?
தெரியல என்ன
மூன்று மாதிரிறாங்க.
மூச்சு தள்ளுதா? பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் டக்குன்ட்டு எங்கட மல்டி பிளாக் இல்லை, உடனே நாங்கள் ஓடி போய் டப்புன்ட்டு கடையில் நான் தான் பண்ணிட்டோம் வேண்டி கொண்டு வந்துட்டா டக்குன்னு பாலை காய்ச்சறோம் குடிக்கிறேன்.
மல்டி பிளாக் வாங்கி கொண்டு வந்துட்டோம்.
சரியோ?
ஏன் கலைக்கல ஏறிடுறாங்க.
ஏதோ எனக்கு பார்த்தா மாடியில் இருக்கிற கஷ்டம் விளங்க போடாங்க.
அதுதான் இப்பதான் விளங்குது.
வாங்க பார்த்தீங்கன்னா சங்க டக்குன்னு பாலை காய்ச்ச போகிறேன். சரி, இண்டக்ஷன் குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது வடிவாக. சரி, பால் காய்ச்ச போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியே பால்.
யோசிக்க போய் ஜாப்பானத்தை மாடு இல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நேரமின்மை காரணமாக நாங்கள் வந்து வாங்கல.
இதுக்கு பால் சாலைக்கு தான் போகணும். நாங்கள் பால் காய்ச்சுறோம் என்ன?
பாருங்க, பாலை ஊற்றி புல்பாலையும் காய்ச்சப்புறமா
அது எப்படி பார்க்க ஆசையா இருக்கு என்ன? தூய பசுப்பால்.
thavakaran பால் பட்டிக்காக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் பார்க்கவே ஆசையா இருக்கு தங்கமே. இது கண்டுபிடிலையா?
ஆனால் India வில் இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு நாளும் இல்லை பால் காய்ச்சணும்.
ஓ, பால் பாக்கெட் பண்ணுறதா எங்க இருக்குது?
ஓ, ஆனால் இங்கே அப்படி இல்லை. இலங்கையில் காலம் ஒரு கப்பு டீ
டீ.
அது பார்த்தீங்கன்னா thavakaran கழுவினோடனே டீ கொடுக்கணும். எனக்கு அதே பெரிய வேலையாக கிடக்கு. கொதிச்ச அப்புறம் தான் கண்டு விடுவோம்.
அப்படியா?
ஆனால் ஏலக்காயும் கொண்டாந்துனாங்க. ஆனால் ஏலக்காய் வந்து இப்போ எனக்கு இடிச்சு போடுறதுக்கு ஊரல் ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ நாங்கள் கை காவலுக்கு இப்படி தான் அடிச்சுப்போம்.
அவ்வளோதையும் போட போறீங்களே, கொஞ்சம் போட்ட காணுமே.
கொஞ்சம்
அடிச்சாச்சா?
கொஞ்சம் வந்துட்டு உடைஞ்சிட்டு கத்திரிங்க கத்திரிக்கோளும் இல்லை.
ஆ
அதனால் எங்களை இன்ஸ்டன்ட் கத்திரிக்கோள்
என்ன பல்லு? நான் நினைக்கிறேன் இப்படித்தான் பல பேர் வந்து புது வீட்டுக்கு போனா எல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு. வேணா
ஒன்றும் கொண்டு வராம
ஒன்றும் கொண்டு வராமல் நிறைய இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கும்.
ஏலக்காய் போட போகிறோம்.
பாடு பிள்ளைகளக்காய் நல்ல வாசம் வரும்.
ஏன் புது வீட்டுக்கு முதல் முதல்ல பால் காய்ச்சி குடிக்கிறவே இந்த எல்லாம் கூட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
பொங்க வைக்கிறக்கா?
ஆ இப்போ தாழ்ப்ப பொங்கி ஊற்று போடணும் அப்படியா?
தெரிஞ்சது.
பால் ஓரளவு சுட தொடங்கின உடனே கக்கண்ணை போடுவோம்.
அது என்ன ரெசிபியை சொல்றீங்க? சமையல் ரெசிபி மாதிரி.
இவ்வளோ கக்கண்ணை போட்டோம் கூடவோ
போடுங்க போடுங்க. இன்னும் அப்படியே ஒரு 2 கிலோ போட்டால் நல்லா இருக்கும். பிள்ளை எடுத்து வைக்குது உலகாம.
இவ்வளோ காணுமா?
பார்த்தீங்களா சங்கவி பால் ஆச்சார கூட என்னடா ரெசிபி கேட்கிறா. இப்போ உலங்கி இருக்க மேரேஜ் ரெசிபி எல்லாம் சொல்லி கொடுக்குறேன்.
இல்லை, எனக்கு வந்து சீனி போட்டு தான் பால் காய்ச்ச தெரியும். கக்கண்ணை போட்டு பால் காய்ச்ச தெரியும். கக்கண்ணை போட்டு பால் காய்ச்சதா? பார்த்தீங்களா இப்போ ஒரு சம்பவம் நடந்துட்டு கறிட்டோவா
என்ன சம்பவம்? நல்ல நல்ல வாசமா இருக்கு. சரி சரி.
கறிட்டோ இல்லை தானே? பார்த்தீங்கன்னா பால் இன்னும் பொங்கையில. நான் மொட்டை மாடியை வேவாக்க போறேன்னு போய் வெறும் அங்கே வேவாக்க வந்துட்டேன்.
இந்த வாய் வாக்க வந்தா இல்லை, அதுக்கு என்ன பால்?
நான் எத்தனை பேர் பாலை பார்த்து கொண்டிருந்தாரு.
ஏ நாங்களே பாலை பார்த்துட்டு இருக்கோம். அது பொங்கும் தானே நல்ல பால்.
நான் என்ன பால் பொங்கிட்டு தெரியல ஓடி வார அப்புறம் இப்படியே பார்க்க பாலுக்கு சீனி காணாது
கக்கண்டு
பொங்குது. பொங்குது பொங்குது பொங்குது.
புது வீட்டை பால் காய்ச்சி நான் சொல்றது.
ஓ பார்த்தீங்கன்னா பால் பொங்குது.
பால் பொங்க போகுது, நிப்பாட்ட ரெடியா இருங்க.
பார்த்தீங்கன்னா பால் வந்து வடிவா வந்து பொங்கிட்டுது. இங்க பாருங்க, நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
பால் காய்ச்சியாச்சு.
வெற்றி வெற்றி.
வீட்டை இப்ப ஒரு 100 பேர்கிட்ட வந்திருக்கணும். என்ன சங்கவி? மூன்றே மூன்று பேர். நாங்கள் பால் காய்ச்சி
கொடுக்க
கொடுக்க போறோம். சுடுவது
இனி ஒரே மேலே கீழே இந்த
வாழ்க்கை என்ன? புது வீட்டை பால் காய்ச்சி குடிக்கிறோம்.
பால்
நல்லா இருக்கு. என்ன பால் நல்லா பார்த்தீங்கன்னா சுண்டி வந்துருக்குது. ஏலக்காயம் போட்டோடைய நல்லா இருக்கு. என்ன சீனியும் வந்து நல்லா குறைச்சி போட்டுக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
உண்மையிலே பல பேருக்கு இப்படியான ஒரு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களோட விட்ட சொந்த வீடுகளில் வந்து பால் காய்ச்சிருப்பீங்க, குடிவுகளுக்கெல்லாம் பால் காய்ச்சிருப்பீங்க.
சொந்த வீட்டுல பால் காய்ச்சல் இல்லை, பொங்கல் பொங்குறது.
பொங்கல் பொங்குறவ என்ன பால் காய்ச்சி பொங்குறவ.
முதல்ல. ஓ
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வாடகை வீட்டில் வந்து பால் காய்ச்சிருக்கிறோம். நிறைய பேர் இப்படி பால் காய்ச்சி இல்லாமல் செஞ்சிருப்பீங்க. என்ன உங்களோட அனுபவங்களை வந்து பயிர் எப்படி இருந்தேன்னு சொல்லி
நல்ல நல்ல வாசம் அடிக்குது பால்.
அந்த அல்வா மாதிரி கிடக்குது. இது
பால் டோக்குமே.
இன்றைய நாள் வந்து இனிதா வந்து அமைஞ்சுன்னு சொல்லலாம். வாடகை வீட்டில் வந்து நாங்கள் பாலெல்லாம் காய்ச்சிட்டோம், சந்தோஷமா இருந்துச்சு. இனி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு நாங்கள் இங்கேயே வந்து தங்கிடுவோம்.
ம் ம்
என்ன உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு ஒரு கஷ்டங்களை அனுபவித்து தான் இன்பங்களை அனுபவிக்கணும்.
ம் ம் எல்லாருமே வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முதல் முதல்ல வாடகை வீட்டில் இருப்பீங்க.
அதுதான் உண்மையான. கஷ்டப்பட்டால் தான் ஏதோ ஒன்று கிடைக்கும்னு சொல்லலாம்.
பிறகு தான்
அதே மாதிரி தான் நாங்களும் வெளிநாட்டுக்கு வந்துக்கிறோம். இப்போ
நாங்கள் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம். ஓகே, சரி, சந்தோஷம். உங்களுக்கு இந்த காணொளி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன
பாருங்க எப்படி இருக்கு இந்த சல்வார்.
சல்வார் டெய்லி ஃபேஷன் சங்கவை ஒரு குட்டி ஆட் கொடுக்குறா. இந்த சல்வார் ஸ்டாக் இருக்குல்ல,
நல்லா இருக்கு. இல்லை, இந்த இதில் வேறு கலர் இருக்கு. இப்போ எங்கள் சேனலுக்கு நீங்கள் முன்னாதீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேற கலர் இருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டுக்கு மாற போகிறோம். ஏன்னா முதல் நாளே எங்களுக்கு ஏறி இறங்கி நாங்கள் களைச்சி போனோம்.
ரெண்டு தரம் பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கின என்னத்துக்கு
இப்போ ஒரு குறிக்கோள் வந்து ஒரு நாளில் ஒருக்கா ஏறுறது ஒருக்கா இறங்குவது, சும்மா சும்மா எல்லாம் ஏறி இறங்குவேல.
இந்த பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இல்லைன்னு சொல்லி ரெண்டு தரம் ஏறி இறங்கினா அதோடய சரியான.
சரியோ முதுகு சரி
இப்போ தானே அது விளங்குது மேல்மாடியில் இருக்கிற இந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம்.
துன்பம் துயரம்.
சரி, ஓகே. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா அதோட பெல்லுக்கு நீங்கள் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
நன்றி.